அனைவருக்கும் இந்த பொன்னான மதிய வேளையிலே எனது முதற்கண் வணக்கத்தையும் அன்பான எனது தலைவர் அவர்களுக்கும் கட்சியின் வழிகாட்டுதல் மற்றும் மூத்த நிர்வாகிகளுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் இந்த இடத்தில் நான் பேசுவதற்கு, உங்களுடன் கலந்துரையாடுவதற்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக நன்றி கலந்த வணக்கத்தை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுமலர்ச்சி ஜனதா கட்சி என்பது நம் மக்களுக்கு என்ன செய்ய வந்திருக்கிறது, எதற்காக இவர்கள் வந்து அரசியலை முன்னெடுத்து வந்திருக்கிறார்கள், என்ன காரணத்திற்காக முன்னெடுக்கிறார்கள், யாரை கொண்டு அரசியல் செய்கிறார்கள் என்பது பலரது கேள்வியாகவே உள்ளது. மக்களாகட்டும், நமது மாற்று அரசியல் கட்சி தலைவர்களாகட்டும், மாற்று அரசியல் கட்சியின் உறுப்பினர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு மனதிற்குள் ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்வி என்னன்னா, இவங்க யாரு, இவங்க எதற்காக வந்திருக்காங்க, என்ன விஷயத்தை இவங்க வந்து கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்த போறாங்க, மக்களை வழிநடத்துறதுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்குதா அப்படின்ற எண்ண ஓட்டங்கள் வந்து அவங்க மனசுல கண்டிப்பா இருக்கு. அதுக்கு நாம அதுக்கு உண்டான விடையை நாம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். சொல்லால் மட்டும் அல்லாமல் செயலாலும் அதை நாம் வந்து செயல்படுத்த நாம் கடமைப்பட்டுள்ளோம். அந்த விதத்தில் நம்ம எதற்காக கட்சி ஆரம்பித்தோம்? ஏழை எளிய நடுத்தர மக்களின் உயர்வுக்காக. பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கிறான், அவன் ஏழையாக போறதில்லை. ஆனால் இங்கே ஒருவேளை சோத்து கஷ்டப்பட்டவங்க இன்னும் ஒருவேளை சோத்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறான். அன்றாடம் தான் உழைத்த 10 ரூபாயை தனது வீட்டிற்கு தனது செல்ல மகளுக்கோ செல்ல மகனுக்கோ தனது மனைவிக்கோ தனது தந்தைக்கோ தாய்க்கோ அதை கொண்டு போய் கொண்டு சேர்ப்பதற்குள் ஓராயிரம் சிரமங்களுக்கு இடையில் அதை கொண்டு போய் தனது வீட்டில் சேர்த்து திரும்பி பார்க்கும்போது அவன் முதுகில் பல அம்புகள் குத்தி குத்தி கிழித்திருக்கும். அந்த 10 ரூபாயை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போவதற்கு அவன் தான் உழைத்த பணத்தை, தான் சம்பாதித்த ஈட்டிய பொருளை தனது வீட்டிற்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவன் படும் பாடு அத்தனை அல்ல, சொல்லால் அடங்கக்கூடியது அல்ல. அதையெல்லாம் தீர்த்து வைக்க மறுமலர்ச்சி ஜனதா கட்சி கண்டிப்பாக கடமைப்பட்டுள்ளது. அந்த கடமையை தான் நாம் வந்து இப்ப முன்னின்று செய்ய புதிய இளைஞர்களை கொண்டு, நம்ம இளைஞர்கள் போது எல்லாருமே உள்ள வருவாங்க. பணக்காரனா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், ஒண்ணுமே இல்லாதவங்களா இருக்கட்டும், படித்தவனா இருக்கட்டும், படிக்காதவனா இருக்கட்டும், தூய எண்ணங்கள், நல்ல சிந்தனை, தூய எண்ணங்கள் கொண்ட இளைஞர்கள் நம்முடன் இணைந்து செயலாற்ற காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நம்ம வந்து வரவேற்கிறோம். ஏன்னா நிறைய இளைஞர்களுக்கு வந்து இப்போ வாய்ப்பு இல்லை. போலியான அரசியல்வாதிகள், போலியான அரசியல், இவர்களுக்கு இந்த அரசியல் என்ன கற்றுக் கொடுத்துருக்குன்னா, அவங்களுக்கு முன்னாடி அரசியல்னாவே சம்பாதிக்கணும், இது வந்து ஒரு தொழில் வியாபாரம், அரசியல் என்பது வியாபாரம் ஆக்கிட்டாங்க முன்னாடி இருந்தவங்களாம். அது உண்மைதான், இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அரசியல் என்ன, நான் கவுன்சிலர் ஆவேன், கவுன்சிலர் ஆனால் உன் தெருவுக்கு என்ன பண்ணுவேன், நான் ஒரு வீடு கட்டிப்பேன். ஒரு ஊரில் ஒரு வார்டில் ஒரு கவுன்சிலர் தான் இருக்க முடியும். ஆனால் இளைஞர்களின் எண்ண ஓட்டம் என்ன இருக்குன்னா, அரசியல்வாதிகள் கவுன்சிலர் ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், தலைவர் ஆகலாம். அது ஒருத்தர், யாராவது ஒருத்தர் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். ஆனால் எல்லா இளைஞர்களையும் அந்த போலியான ஒரு வியாபார அரசியல், ஒரு தொழில் அரசியல் பழக்கி வச்சிருக்காங்க. அரசியல்னாவே பணம், காசு. அரசியல்வாதினா பணம் இருக்கும், காசு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அது எப்படி உருவாக்குறாங்கன்றதுலாம் இல்லை, அப்படி எண்ணங்களை இளைஞர்களின் மனதில் பதிய வைத்திருக்கிறார்கள். அதை நாம் துடைத்தெறிய வேண்டும். முதல்ல இளைஞர்களுக்கு அரசியல் என்பது ஒரு சேவை. நான் சேவை செய்ய வந்திருக்கேன், மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன். மக்கள் தான் என்ன பார்த்துக்கணும், என் குடும்பத்தை பார்த்துக்கணும். மக்களுக்கு தேவையானதை நான் செய்ய வந்திருக்கேன். எனக்கு யார் பாதுகாப்பு, என்னோட இது என்ன, யார் பார்க்கறது, அது மக்கள் தான் எனக்கு கொடுக்கணும்னு நாம நினைக்கணும். இளைஞர்கள் நினைக்கணும். இளைஞர்களை கொண்டு புதிய ஒரு அரசியல் பாதையை வகுத்து நம்மளோட தலைவன் யாருன்னு நாம தான் தீர்மானிக்கணும். இளைஞர்களும் இங்க மக்களும் நம்மளோட தலைவர் யாருன்னு அவங்க தான் தீர்மானிக்கணும். நம்மை வழிநடத்தக்கூடிய தகுதி படைத்தவர்கள் யார் என்பதை தீர்மானிக்கும் ஒரு முயற்சி, அந்த தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருப்பது மக்கள் தான். நான் போய் துண்டை போட்டு நான் தலைவன், நான் தான் தலைவன், காசுக்கு நான் தலைவன். டேய் லூஸ் பசங்களா, காசு இருந்தா அம்பானி தான்டா தலைவன். இன்னைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வச்சுக்கிறான், ஃப்ராடு பண்ணி ஏமாத்துறாங்க. ஆனா இருந்தாலும் அவரு தான் தலைவர். இன்னைக்கு இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர்கள் யாரும் அவர் தான் மக்களின் தலைவராக இருப்பார். செல்வாக்கு, பணம் வச்சிருக்கிறார். பணம் வச்சிருக்கிறவங்களாம் தலைவராக முடியாது. தலைவன் என்பவன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தன் கூட்டத்திற்கு தேவையான அனைத்தும் எவன் சேவை மனப்பான்மையில் உள்ளே வந்து எல்லாமே செஞ்சு கொடுக்குறானோ அவன் தான் தலைவன். அந்த தலைவரை உருவாக்குவதுதான் மறுமலர்ச்சி ஜனதா கட்சியின் உரிய நோக்கம். அதை கொண்டுதான் நாம் பயணிக்கிறோம். அதை செயல்படுத்துவதற்காகத்தான் ஆங்காங்கே கூட்டங்களும் தெருநாய்களைப் போல ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கூட்டத்தை சேர்த்தணும், கூட்டத்தை சேர்த்தணும், கூட்டத்தை சேர்த்தணும். நம்ம அடிக்கடிக்கோ சண்டைக்கோ போய் கூட்டத்தை சேர்த்தல, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக ஒரு கூட்டத்தை நம்ம சேர்த்துறோம். அந்த தலைவன் யாருன்னு நாம தேடுறோம். இப்ப அண்ணா தலைவர் இருக்கார், கட்சிக்கு தலைவர்.
அவர் வந்து மக்கள் தலைவராக ஏற்றுக்கணும். நாம அந்த பணியை நம்ம செய்யணும். நிர்வாகிகள் செய்யணும், தொண்டர்கள் செய்யணும், உறுப்பினர்கள் செய்யணும். நம்மளோட கட்சியும் நம்ம கட்சியோட கொள்கையும் மக்கள்கிட்ட நேரடியாக நம்ம கொண்டு போய் என்னைக்கு பேசுகிறோமோ, மக்கள்கிட்ட 4 பேர் இருந்து உட்காந்து பேசுகிற இடத்துல நாம போய் நம்ம கட்சியை நம்ம கொள்கையை நம்ம என்னைக்கு பேசுகிறோமோ அன்னைக்கு தான் நம்மளோட வளர்ச்சி. அன்னைக்கு தான் ஒரு சிறந்த தலைவரை உருவாக்க முடியும். ஒரு சிறந்த தலைவரை நாம நம்ம மக்களோட சேர்ந்து நம்ம தான் உருவாக்கணும் ஒழிய தலைவர் தானா வந்து குதிச்சிட மாட்டாருங்க. இன்னைக்கு மறுமலர்ச்சி ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கிற அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் தலைவர் என்று ஏற்றுக்கொண்டோம்னா அவர் அந்த வயதில் அவரோட இளமையான வயதிலிருந்தே சமூக பணியிலையும் சமூக அக்கறையை கொண்டும் இங்க வந்து புதுசா ஒரு புதிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும், தன்னால் தனக்கு கிடைக்காத ஒரு கல்வியை அந்த அருமையான ஒரு பழத்தை மக்களுக்கு கொடுக்கணும், என் இளைஞர்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு எண்ணத்தோட வந்திருக்காங்க. அதனாலதான் நம்ம எல்லாம் தலைவராக ஏற்றுக்கிட்டோம். சும்மா காசு பணம் வச்சுக்கிறவங்களாம் நம்ம தலைவராக ஏற்றுக்க முடியாது. பண்பு, அவரோட நல்ல பண்பு, அவரோட நல்ல பேச்சு, பழக்க வழக்கம், இதை கொண்டுதான் ஒரு தலைவரை உருவாக்குறோம். அப்படி நம்ம தலைவரை தேடிட்டு இருக்கோம். இப்ப தலைவர் இருக்காரு, நம்ம கட்சிக்கு தலைவர் இருக்காரு, மக்களின் தலைவரை நம்ம தேடுறோம். எங்க தேடுறோம்? இளைஞர்களின் மத்தியில், இங்க இருக்க லட்சோப லட்ச இளைஞர்களின் மத்தியில் நல்ல ஒரு தலைவனை தேடுகிறோம். அந்த தலைவர் யாரா வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை சோற்றுக்கு கஷ்டப்படுவனாலும் இருக்கலாம். தான் சம்பாதித்த பணத்தில் பாதியையோ 10% யாருக்காவது உதவி செய்து கொண்டு ஏதோ ஒரு மூலையில் இருக்கலாம். நம்ம தேடி எடுக்கணும். அந்த தங்கத்தை, அந்த வைரத்தை நாம எடுத்து பட்டத்தீட்டும் போது தான் அது மிகப்பெரிய நல்ல வைரமாக இருக்கும். அந்த வேலையை நம்ம செய்கிறோம். இந்த அரசியல் களத்தில் இங்கே நம்ம வந்து பேசுறதோ, மக்கள்கிட்ட போய் நம்ம பேசுறதோ, நம்ம உழைக்கிறதோ, போராடுறதோ, நம்ம உரிமைகளை மீட்டெடுக்கணும்னு துடிக்கிறதோ, இது எல்லாமே இப்போ நம்ம இருக்கிற நமக்காக இல்லை. நம்மளோட வருங்கால சந்ததிகள் இந்த சமுதாயத்தில் ஊழல் லஞ்சம் இல்லாத இலவச கல்வி ஒன்றே ஊழல் இல்லாத சமுதாயத்தை படைக்கும்ன்றதான் எங்களோட மறுமலர்ச்சி ஜனதா கட்சி கொள்கை. இன்னைக்கு கல்வியில ஆரம்பிக்கிறது தான் ஊழல். ஒருத்தனுக்கு வந்து கல்வியில தான் இன்னைக்கு ஊழலை வந்து தெரியப்படுத்துது. அந்த ஊழல் இல்லாத இந்த சமுதாயத்துல என்னோட வருங்கால சந்ததியினர், என்னோட பேரனா இருக்கலாம், என்னோட மகனா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் இந்த சமுதாயத்துல வந்து கால் பதிக்கும் போது சுத்தமான ஒரு சமுதாயமா இருக்கணும். அந்த சுத்தமான சமுதாயத்தை நாம எப்படி கட்டமைக்க போறோம், அந்த கட்டமைப்புக்கு கொண்டு போறதுக்கு இளைஞர்களின் எழுச்சி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு தற்காலிக ஒரு தலைவர் அந்த எழுச்சி நாயகன் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள். ஆனால் நாம் கண்டெடுக்க போற தலைவர் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய தலைவராக கூட இருக்கலாம்.
அது மாதிரி நம்ம வந்து நம்மளோட கட்சியோட கொள்கைகளும் நோக்கங்களையும் நம்ம தைரியமாக சொல்லலாம். பல பேர் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய கடமை நம்மளுக்கு இருக்கு. அதே மாதிரி அந்த பதிலை நம்ம தயங்காம கூச்சப்படாம யாருக்கிட்ட வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் நின்று பேச முடியும். வேற யாரும் பேச முடியாது. திராவிடம் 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 திராவிடம்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்தையும் ஏமாத்திட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் பாபா சாஹேப் அம்பேத்கர் இருக்கார், அவரோட புகழ் இந்தியா ஃபுல்லாக தெரியும். திராவிடம் சொல்லிட்டு இருக்கீங்களா, உங்க திராவிடம் வந்து தமிழ்நாட்டை விட்டு தாண்டி எங்கேயாவது போயிருக்கான்னு ஒரே ஒரு திமுக காரன் திகாக்காரன் வெளியே சொல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு திகாக்காரன் கி வீரமணி அண்ணனை வந்து அவர் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, அரசியல்வாதியாக வந்தாலும் அவர் சேவையிலே இருக்கிறன்றாரு. அந்த இதுலலாம் அவர் தேர்தலிலோ இதுலயோ யாரும் வந்து திக களம் காண்பது கிடையாது. ஆனால் அவங்களே கூப்பிட்டு கேட்குறேன், திக திராவிடம் என்பது தமிழகத்தை விட்டு எந்தெந்த மாநிலத்தில் இருக்குது? உங்களோட திராவிட கொள்கையை எந்த மாநிலத்தில் ஏற்றுக்கிட்டாங்க சொல்லுங்க. தமிழ்நாடு தவிர இங்க எல்லாத்தையும் மங்கு அடிச்சு உட்கார வச்சு ஏமாத்திட்டீங்க. போங்க கேரளாவில் போய் திராவிடம் பேசுங்க. சரி, நீங்க சொல்றீங்களே இந்த பக்கம் தென்னிந்தியர்கள் எல்லாமே வந்து திராவிடர்கள் தான். போங்க 6 மாநிலம் போய் ஏதோ ஒரு மாநிலத்தில் உங்க திராவிட, தமிழ்நாடு தவிர வேற எங்கேயாவது திராவிடம் சொல்லு, தைரியமாக போய் சொல்லுங்க உங்க திராவிட கொள்கையை. ஏய் போடா தூர அப்படின்னுவான், வேல்றே அப்படின்னு அங்கிருந்து கர்நாடகாலேருந்து ஆந்திராவிலேருந்து முடிக்க முடிக்க அடிப்பான். ஏன்னா நீ எல்லாமே ஆந்திராவிலேருந்து ஓடி வந்தோம் தானே. அதே நீ ஆந்திராவில் போய் சொல்லுங்க பார்க்கலாம். திராவிடத்தை வந்து திராவிடம் ஆந்திராவில் வந்து இருக்கு, தெலுங்கானாவில் திராவிடம் இருக்குது, நம்ம கோவா அதுல வந்து திராவிடம் இருக்குன்னு சொல்லுங்க. ஆனா பாபா சாஹேப் அம்பேத்கரோட கொள்கையும் அவர் பட்ட பாடும் அவரோட புகழும் இந்தியா முழுக்க இல்லை உலகம் முழுக்க இருக்கு. சுபாஷ் சந்திர போஸோட அவர் ஐயா வந்து மிகப்பெரிய அவரோட புகழ் ஓங்கி வளர்ந்துருக்குது. விவேகானந்தர் நீங்க எல்லாம் சொல்ற என் திராவிடம் என்ன சொல்லுது, அவங்கெல்லாம் பொய்யானவங்க, எடுத்தோடனே பொய்யானவங்க, சாமி கும்பிடுறவங்களாம் பொய். ஆராசான்னா சொன்னாரு, என் வீட்டில் யாருமே கும்பிடல, கும்பிடுவாங்க, ஆனா எனக்கு இல்லைப்பா நான் கும்பிட மாட்டேன். சரி, உன் கொள்கையை தூக்கிட்டு போய் ஆந்திராவில் சொல்லு, உன் கொள்கையை தூக்கி போய் நீங்க வந்த வழி ஆந்திராவில் போய் சொல்லுங்க, எங்களுக்கு வந்து திராவிட கொள்கை இதாங்க, நீங்க எல்லாம் திராவிடரா மாறிடுங்க அப்படின்னு சொல்லுங்க. தெப்ப கொடுத்தேஸ்டா போறா அப்படின்னுவான். எடுத்தோடனே திட்டிப்பிடுவான். அவன் என்ன சொல்றான், நான் தெலுங்க, நான் எதுக்கு திராவிடன் வரேன், உன் திராவிட கொள்கை இருக்குல்ல நீ போய் சொல்லுன்னு தான் சொல்றான். எல்லா இடத்துலையும் சொல்றான். இப்ப அம்பேத்கருக்கு அவரோட புகழ் இருக்கு. உங்க திராவிடத்தை தோற்றுவித்தவர் யார் சொல்லுங்க. இந்து மதத்தை தோற்றுவித்தவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், சைவ மதத்தை தோற்றுவித்தது பல நூறு ஆண்டு பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. உங்க திராவிடம் வந்தது எப்ப?
நீராரும் கடல் உடுத்திலேயே திராவிட நாடு திருநாள்னு வந்துச்சான், அதையும் இவங்களே மாத்தினாங்க. இப்ப திராவிடத்துக்கும் நம்மளோட இந்து கொள்கைகளுக்கும் மாற்று. நாம் என்ன சொல்றோம்? நம்மளோட மறுமலர்ச்சி தன்னாட்சி என்ன சொல்லுது? உன்னோட மதம் உனக்கு, என்னோட மதம் எனக்கு. உன் ஜாதி உன்னோட வச்சுக்கோ, என் ஜாதி என்னோட வச்சுக்கிறேன். நான் வந்து பெருமாளை கும்பிட்றேன், நீ சிவனை கும்பிடுற, சந்தோஷம். நீ வந்து முஸ்லீம், நீ போய் வந்து தர்காவுக்கு போற, பிறை பார்த்து கும்பிட்றீங்க. நீங்க கிறிஸ்டின், நீங்க மாதாவை கும்பிட்றீங்க, இயேசு கும்பிட்றீங்க. நம்ம வந்து யாரையும் எதையும் எதையும் குறை சொல்லலை, யாரையும் போய் திட்டல, நீ ஏன் கும்பிடுற அப்படின்ட்டு. நீங்க திராவிடம் பேசுறவங்க இந்து மதத்தையும் இந்து கடவுளையும் சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் திட்டுற நீங்க ஏன் வந்து இயேசு வந்து பொய்யானவர்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் நீங்க வந்து அல்லாஹ் பொய், நபிகள் வந்து பொய்யானவர் அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களால் சொல்ல முடியுமா? விவேகானந்தர் சிகாகோவில் வந்து மத நல்லிணக்க மாநாடு நடத்துறாரு. அவர் உலகம் முழுக்க தெரியுது. திராவிட மாநாடு போய் நடத்து, எந்த நாட்டில் நடத்திருக்கு? திராவிட மாநாடு எங்கேயாவது நடத்திருக்காங்களா? எந்த நாட்டில் நடத்திருக்காங்க? தமிழை வளர்த்துறேன், தமிழை வளர்த்துறேன், தமிழை வளர்த்துறேன். நீ என்னப்பா தமிழ் வளர்த்துறது? நாங்கள் பேசுறதுக்கு எடுத்ததே நீ தான். தமிழ் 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 மும்மொழி கொள்கைக்கு நான் எதிர்ப்பு. அப்போ சிபிஎஸ்சி மூடு ஸ்கூலை, தனியார் ஸ்கூல் எல்லாமே சிபிஎஸ்சி மூடு. முடியுமா உன்னால? இன்டர்நேஷனல் பள்ளியை வந்து நீ மூட முடியுமா? அப்புறம் எங்க வெங்காயத்தில் வந்து நீங்கள் வந்து திராவிட கொள்கை வந்து இங்கே வந்து தமிழை வளர்த்துறோம் தமிழை வளர்த்துறோம் யாரை ஏமாத்துறீங்க? மொழி என்பது நம்ம ஆழ்மனதுக்குள்ளும் நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகளையும் பரிமாறிக்கொள்வதற்காகவே ஒழிய நம்ம மூளைக்கு கிடையாது. மூளைக்கு மொழி கிடையாது. அப்போ வந்து நீ ஆங்கிலத்தை வந்து இந்தியாவிலேருந்து ஒழிச்சிரு, தமிழ்நாட்டிலேருந்து ஆங்கிலமே யாரும் பேசாதீங்கப்பா, நான் தமிழ் மட்டும் தான் பேசுவேன், தெலுங்கு யாரும் பேசக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிருங்க பார்ப்போம்.
தமிழ் மட்டும் பேச
அதெல்லாம் இவங்க சொல்ல மாட்டாங்க. மக்களை ஏமாத்தி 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 அவங்க மூளையை மழுங்கடிச்சு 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 இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. ஏன் இவங்க சாராய கடை திறந்து வச்சு விற்கிறாங்கன்னு தெரியுங்களா? இவங்களுக்கு சம்பாதனை வந்து ஃபேக்டரி வரல வருது, அந்த பண மோட்டிவெல்லாம் இது அதெல்லாம் இல்லை, வேற வழி கூட சம்பாரிச்சிருவாங்க. சாராயம் குடிக்க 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 இங்க இருக்கிற நம்ம இளைஞர்களோட மூளை மழுங்கடிக்கப்படுகிறது. அவங்க நல்ல நிலைமையில் இருக்கும்போது ஒரு விஷயம் பேசினா எதிர்த்து கேள்வி கேட்பான். குடிச்சிட்டு இருக்கும்போது கேள்வி பேசினா அதே கோட்டை நான் வாங்கி கொடுத்துட்டு பேசினா நான் சொல்றது தான் அவங்க வேத வாக்கு. அதை தான் இவங்க செய்யறாங்க. திராவிட கொள்கை என்ன சொல்லுது? சாராயம் குடி சந்தோஷமா இருக்கு, இதுதான் அவங்களோட கொள்கை.
ராஜாக்கள் காலத்துலேருந்தே சோமபானம் இருக்கு, கல் இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த காலத்துலேயே குடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஏதோ இவங்க தான் வந்து நாட்டை திருத்துற மாதிரி இவங்க கல் கடைக்கு எதிராக போராடினாங்களாம், சாராய கடைக்கு எதிராக போனாங்களாம். அப்போ பல ஃபேக்ட்ரி திறந்து வச்சுக்கின்னு வா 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 கடையை கோயில் பக்கத்தில் இந்த பக்கம் திறந்து வச்சுட்டு இந்த பக்கம் கோயில் வச்சுட்டு கோயிலுக்கு வருவியா சாராய கடைக்கு வருவியா, உனக்கு எது போதை அப்படின்னா என்ன பண்ணுவான்?
போதை தான்.
போதைக்கு தான் போவான். அந்த காலத்தில் கோயில்கள் திறந்து வைத்ததுக்கு காரணம் என்ன? நம்மளோட மனசையும் நம்மளோட மூளையும் நம்ம சுய கட்டுப்பாட்டோட இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் போய் நம்ம அங்கே உட்காந்து சிந்தனையை வந்து சிதற விடாம உட்காந்துட்டு இருக்கணும். அந்த மூளையில நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ண போறோன்றதை தோற்றுவிக்கிறதுக்காக. சாமி மட்டும் போய் கும்பிட்டா சாமி வந்து எல்லாம் கொடுத்துறாது. அங்க போய் கும்பிடும் போது வணங்கும் போது நம்மளோட தூய்மையான மனது, தூய்மையான காற்று நம்ம உள்ள போகும்போது நம்மளோட மூளையோட செயல்பாடு, நம்ம இதயத்தோட வேகம் நம்மளுக்கு வந்து பல சிந்தனைகளை கொடுக்கும். அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத யோசிக்க வைக்கும். அதை மழுங்கடிக்கிறது தான் இவன் சாராய கடையை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறான். என்னைக்காவது ஏதாவது ஒரு இதுக்கு இதே ஆட்சியில் இல்லாதப்ப இவன் என்ன பேச்சு பேசினாங்க சாராய கடைக்கு எதிராக? இப்போ
ஏன்னா ஆலைகள் பூரா அவங்களுது.
ஒரே விஷயம்தான், இங்க வந்து ஆம்பளைங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து சாராயத்தை குடிக்க வச்சு மூளை மழுங்கடிச்சிட்டாங்க. வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க இலவசம். போதையை விட மிக மோசமான போதை இலவசம்.
இலவசம்.
அந்த போதையை வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி தமிழகத்துக்கு கொடுத்து நாஸ்தி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு நல்லவன் இங்க ஒரு உருவானா இவங்க ரெண்டு பேருமே பிடிக்காது. ஒரு நல்ல அரசியல் கட்சி வந்தா இவங்க ரெண்டு பேருமே பிடிக்காது. அண்ணா சொல்ற மாதிரி என் கொள்கை இதுதான், நான் இப்படிதான் இருப்பேன். யாருக்காக என்னை மாத்திக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. எதுக்கு மாத்தணும்? என்ன மாற்றக்கூடிய தகுதி வேணும்னா நீ வந்து என்ன மாதிரி இருக்கணும். அப்பதான் நீ வந்து என்னை மாத்தணும். நீ என்ன மாதிரி இல்லாம என்ன மாறு மாறுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. என்னை மாத்தணும்னா நீ வந்து அந்த தகுதியானவனா நீ இருந்தாதான் என்னை மாற்ற முடியும். நீ அந்த தகுதியே இல்லாத நீ வந்து என்னை மாத்தணும்னு சொல்றதுக்கு வந்து ஒரு மடத்தனம், மடமையா தான் இருக்கிறாங்க அவங்க. அதனால வந்து நம்ம இளைஞர்களை, நல்ல இளைஞர்களை தேர்ந்தெடுப்போம். சிறப்பான ஒரு கட்டமைப்பு கொண்டு வருவோம். தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பினை கொடுப்போம். அதே மாதிரி விவசாய பெருமக்களுக்கு இன்னைக்கு நாம் என்ன வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் விவசாயிகளுக்கு எனக்கு வந்து ஃபேக்ட்ரி கொண்டு வரேன், நான் பல கம்பெனிகளை நிறுவனங்களையும் கொண்டு வரேன், என் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்குறேன். எல்லாம் ஃபேக்ட்ரி கம்பெனியாக வந்துச்சுன்னா சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க? ஏன் யாருமே வந்து இளைஞர்களை வந்து விவசாயத்துக்கு ஊக்குவிக்க மாட்டேங்கிறீங்க? கொரோனா பீரியட்ல எல்லாம் வீட்டில் படுத்துட்டு இருந்தீங்களே, ஜாலியாக படுத்துட்டு இருந்தீங்க, வீட்டில் தேவையானதெல்லாம் எடுத்து சாப்பிட்டீங்க, பசி ஆத்துனீங்க. அந்த சோத்து கொடுத்த வேலை செஞ்சுட்டு தான் இருந்தோம் தெரியுமா? அன்னைக்கு விவசாயி படுத்தானா அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்கி தின்னு சாப்பிட்டாங்கல்ல, அதெல்லாம் யார் செஞ்சது? எந்த விவசாயி கொரோனாவில் போய் வீட்டில் கதவை பூட்டின்னு படுத்துட்டு இருந்தான்? ஐயோ என் மக்கள் பசியில் வாடுவாங்களேன்னு ஓடினவன் விவசாயி மட்டும்தான். மருத்துவரும் விவசாயம் அன்னைக்கு ஓடினதுனால தான் இன்னைக்கு வந்து நம்ம 8 கோடி பேரும் ஜாலியாக உட்காந்துருக்குறோம். விவசாயி இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. 2 வருஷம் பாடுபடும் கொரோனா 2020ல நம்ம படுத்தின 8 மாசம் அன்னைக்கு எவன் சோறு போட்டான்? அரசாங்கம் ரேஷன் கடையில் பொருள் கொடுத்துச்சுன்னுவாங்க, காய்கறி வந்து அரசாங்கமே வித்துச்சுன்னுவாங்க. ஏடா வெங்காயம் உங்களுக்கு எல்லாம் கொண்டு வந்து வித்தீங்க, யார் இது உற்பத்தி பண்ணுது? கொரோனாவில் போய் விவசாயி படுத்துட்டானா வீட்டில் கதவை சாத்தி படுத்துட்டானா?
உற்பத்தியை வந்து மக்கள் தொகையை தான் உற்பத்தி பண்ணாங்க.
ஏன்?
3 வருஷமா.
போய் போய் உள்ள உட்காந்து கதவு பூட்டிக்கின்னு இப்போ என்னது என்ன டியூட்டி? Work from home. நீ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணனா சோத்துக்கு என்ன பண்ணுவ? நீ வீடு விட்டு வெளியே வரல, காசு சம்பாரிச்ச, ஆனா செத்தான் விவசாயி, செத்தான்.
விவசாய சத்தம்.
அவனை பாத்துக்கிறதுக்கு உங்களால துப்பு இருந்துச்சா? எவனா ஒரு விவசாயி வந்து காப்பாற்ற முடிஞ்சா? ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல போய் லட்சக்கணக்காக வாங்கினீங்க சம்பளம், அந்த காசையா தின்னீங்க? 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பளம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல போயிட்டு கிழிச்சு கிழிச்சு வாயில போட்டுக்கிட்டீங்களா? ஒரு நாள் காய்கறி வரலாம் நீங்க கெஞ்சல, அரசாங்கம் சரியில்லை கொண்டு வரல. அரசாங்கம் என்ன மயிறு உங்களுக்கு செய்யுமா? விவசாயிங்களுக்கு கஷ்டத்துக்கு என்னைக்காவது கை கொடுத்துருக்காங்களா? எந்த மக்களாவது யாராவது கை கொடுத்து பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க தேவை வந்து அது எப்படி வருதுன்னா தெரியாது. தட்டுக்கு சோறு இருந்தா போதும். கேட்டா நான் காசு கொடுக்குறேன்ல, சும்மா வாங்குறேன், காசு கொடுத்தா
காசு கொடுத்தா வாங்குறேன்.
மட்டும் வந்துருமா உங்களுக்கு? தட்டு சோறு தானே அப்படியே விளைஞ்சி மண்ணுல இருந்து காசு போட்டோன்னே அப்படியே ஏறி வந்து தட்டுல இருந்து உட்காந்துக்கும். ஒரு நெல் பயிர் 30 நாள், அதுக்கப்புறம் தான் நீ நாற்று நட எடுக்கணும். அதுக்கு பின்னாடி குறைந்தபட்சம் 90 நாள், அதிகபட்சம் 240 நாள். அறுத்து அடித்து நெல்மணியை பறவைங்கிட்ட அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்து மீதி எடுத்து திருப்பி அதை காய வச்சு பதப்படுத்தி அரிசியாக்கி கொண்டு வந்து உங்க தட்டில் நான் கொடுத்தா விவசாயிகளுக்கு மரியாதை இல்லை. ஏப்பா இவங்களுக்கு இதே வேலைப்பா, எப்போ பார்த்தாலும் போராட்டம் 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 போராட்டம். ஏடா நீங்கள் அவன் போராட்டம் பண்ணுறான் போராட்டம் பண்ணுறான் அவ்வளோ கேவலப்படுத்துறீங்களே ஒரு விவசாயியை. அந்த ஆள் வந்து அவனுக்கோசரம் அவன் சாப்பிட்றதுக்கோசரமா கேவலப்படுறான். ஒரு ஏக்கரால 40 மூட்டை நெல் அடிக்கிறான். 40 மூட்டை நெல்லில் குறைஞ்சபட்சம் 25 மூட்டை அரிசி வருது. 25 மூட்டை அரிசி அவன் வீட்டுக்கா.
வருஷத்துக்கு ஒரு மூட்டை அரிசி இருந்தா போதும் ஒரு சின்ன குடும்பத்துக்கு. 5 மூட்டை தின்னுவாங்களா ஒரு வருஷத்துக்கு? வருஷத்துக்கு 3 முறை நெல் அடிக்கிறான். ஒரு சில பயிர்கள் 2 முறை அடிக்கிறான். அப்போ வந்து அடிச்ச அரிசியெல்லாம் அரைச்ச நெல்லெல்லாம் தூக்கின்னு போய் அவன் வீட்டில் உட்காந்து தின்னு உட்காந்துக்கிறான். அதாவது தின்றது நீங்க தான்டா. அந்த விவசாயி வந்து ஒரு போராட்டம், அவனுக்கு அவன் தேவைக்கு அவன் போராட்டம் பண்றான். மருந்து கொடுத்து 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 நிலத்தை காலி பண்ணிட்டீங்க, ரசாயன உரங்களை கொடுத்து கொடுத்து காலி பண்ணிட்டீங்க. அதையும் மீறி அதில் ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒன்று பண்ணு விவசாயம் பண்ணணும்னு முயற்சி பண்ணி அவனோட வேதனைக்காக வர விவசாயிய கேவலப்படுத்துறீங்க. பலாயிரம் கோடி கடன் வாங்கி ஓடி போனவங்களாம் உங்களுக்கு நல்லவன், அவனுக்கு எம்பி பதவியெல்லாம் கொடுத்து வெளியே அனுப்பிச்சு விட்டீங்க. ஆனால் இங்கே இருக்கிற விவசாயிக்கு ஒரு 9,000 ரூபா பணம், 10,000 ரூபா பணம் பயிர் கடன், அதை உங்களால் தள்ளுபடி பண்ண முடியாது. 10,000 கோடி, 20,000 கோடி, 1 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண முடிஞ்சுச்சு. உங்களுக்கு ஒரு 20,000 கோடி, 10,000 கோடி, 20,000 கோடி உங்களால் தள்ளுபடி பண்ண முடியல. மொத்த தமிழ்நாட்டுக்கே தள்ளுபடி பண்ண முடியல விவசாயிக்கு. ஆனால் ஒருத்தருக்கே பண்ணுவாங்க 1.5 லட்சம் கோடி. அது ஒரு புது விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னது பேடப்ஸ் மேலே இன்னொன்று வந்தாலும் வரலாம், எப்போனாலும் எப்போ வரும் கடன் தள்ளுபடி பண்ணிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் வேற சொல்றாங்க மத்திய அமைச்சர். அவங்களுக்கெல்லாம் நான் தள்ளுபடி பண்ணல, ரைட் ஆஃப் தான் பண்ணிக்கிறோம். அப்ப ரைட் ஆஃப்னா என்ன?
பேடன்ஸ்னா வாரா கடன், வாரா கடனை
இல்ல பேட் டெப்ஸ் வர கடன், ரைட் ஆஃப்னா என்ன? நீங்க
ரைட்டா தள்ளுபடி பண்றது,
இவங்க சொல்ற விளக்கம் ஒத்தி வச்சுக்கிறாங்க. அது என்னைக்கா இருந்தாலும் வந்துடும். தற்சமயம் ஒத்தி வச்சுட்டு புது கடன் கொடுத்துருவாங்க, புதுசா கடன். இது மாதிரி சொல்லி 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 நம்ம விவசாயிகளை சாவு அடிச்சு வச்சுக்கிறாங்க.
கடன் மேல கடன் ஏத்துறது.
இவங்க வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்து நம்ம மக்களும் இளைஞர்களும் இவங்களை நம்பிட்டு இருப்பாங்கன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வயிறு எரியுது, கோபம் வருது, பல வார்த்தைகள் பேசுறதுக்கும் வாயில வருது. நாம வந்து அநாகரிகமா ஒருத்தரை வந்து பேசக்கூடாது. என்னைக்குமே வந்து கட்டுப்பாடாக ஒரு விஷயத்தை வச்சுக்கணும், கட்டுப்பாடாக நம்ம நடந்துக்கணும். ஏன்னா நம்மளை நோக்கி வர இளைஞர்கள் நம்மள மாதிரி நம்ம முன்னுதாரணமாக எடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி தான் நாம இருக்கணும். இவங்கள மாதிரி மேடையில் ஏறிட்டு அவனே இவனே அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், ஒரே விஷயம்தான். அடக்கம் அமரர்கள் உய்க்கும், அடங்காமை ஆறுகள் உய்த்து விடும். இன்னைக்கு நீ எப்படி வேணாலும் கத்தலாம், எவ்வளவு பிரகாசமா வேணாலும் இருக்கலாம். ஆனா ஒரு நாள், அந்த ஒரு நாள் புயலா அடிக்கும், புயல் சூறாவளியா மாறும். அன்னைக்கு நீங்க இருக்கிற இடம் தெரியாம போடுவீங்க, தடம் தெரியாம போடுவீங்க. முதல்ல இந்த ஆட்சியாளர்களும் சரி ஆண்டவனும் சரி இதை கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டு மரியாதையா ஒழுங்கா அநாகரிகம் இல்லாம மக்களோட தேவைகளை பூர்த்தி செய். மக்கள் உன்னை தூக்கி கொண்டாடுவான். பணம் கொடுக்க தேவையில்ல. இன்னைக்கு ஓட்டுக்கு போனோம், ஓட்டுக்கு போனோம், ஓட்டுக்கு போனோம், எங்க போனாலும் காசு. எங்கிருந்து நீங்க சம்பாரிச்சீங்க இவ்வளவு காசு சொல்லுங்க?
கோடி கோடியா இந்த பணம் கொடுக்குறீங்களே, பணம் கொடுத்து ஜெயிக்கிறீங்களே, இந்த பணம்லாம் உங்களுக்கு எப்படி வந்தது? எங்கிட்ட இருந்து திருடி நீ எனக்கே கொடுப்ப. ஆனா மக்களும் புரியுறது இல்லை. அந்த காசை வாங்குறது எனக்கு 1000 ரூபா வரலையே, அங்க 500 ரூபா வந்துச்சே. மக்களும் தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு பணம் கொடுக்கணும், ஓட்டே போடக்கூடாது. அவங்கள வந்து அரசியல்ல அடையாளம் தெரியாம ஆக்க வேண்டியது மக்கள் தான். ஆனா என்னைக்காவது இருந்தாலும் ஒரு நாள் வந்து மக்களின் எழுச்சி கண்டிப்பா நடக்கும். எல்லா நாட்டிலையும் பல நாடுகளிலும் நடந்திருக்கு மக்களின் எழுச்சி. மக்களின் எழுச்சியை தாங்கக்கூடிய அரசியல்வாதி யாருமே கிடையாது. அந்த அந்த அரசியல் சூறாவளியில, மக்களின் சூறாவளியில அடித்து போகிறதுக்கு நாம பனை மரமும் இந்த பெரிய மரமும் கிடையாது. நாம நாந்தல். நம்ம வந்து அவங்களுக்காக அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வளைந்து கொடுத்து நம்ம செய்கிறோம். அதனால அவங்க நம்மள எதுவும் பண்ண மாட்டாங்க. மிகப்பெரிய காற்றாற்று வெள்ளம் அடிச்சதுன்னா நீங்கள் காலி ஆயிடுவீங்க. ஒழுங்கா நம்ம வந்து அரசியல் மக்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு போங்க. அரசியல் வாக்குக்கு காசு கொடுக்கறத எந்த தேர்தல் ஆணையமும் எனக்கு தெரிஞ்சு தடுக்கிற மாதிரி தெரியல. நான் பார்த்துறேன், நான் போய் நேராக பார்க்குறேன், கண்கூடா பார்த்துட்டேன். தேர்தலில் நின்னோம், போய் பார்த்தோம். நாங்கள் எல்லாத்தையும் கை கூப்பி ஓட்டு கேட்டால் இவங்க டோக்கன் கொடுத்து ஓட்டு கேட்குறாங்க. இது வந்து எந்த ஒரு தேர்தல் அதிகாரிக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறோமா? எல்லாம் தெரியும். தேர்தல் முறையாக நடக்குதா? இல்லை. தேர்தல் நடக்கிறதே ரவுடிங்க கையில தான் இருக்குது. ரவுடிங்க குண்டருங்க. அதையும் மீறி தான் நம்ம அரசியலுக்கு வந்திருக்கோம். அதையும் மீறி தான் தமிழக இளைஞர்களை கூப்பிடுறோம். எல்லாருக்கும் துணிந்து தான் நாங்கள் வந்திருக்கோம். எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் அடக்குமுறைக்கும் அடிபணிய மாட்டோம். நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் அடிபணிய மாட்டோம். இளைஞர்களை கொண்டு புது ஒரு அரசியல் மாற்றத்தை கண்டிப்பாக எங்கள் கொடுக்கறதுக்கு முயற்சி எடுப்போம். இங்கே இந்த இடத்துல எனக்கு பேச வாய்ப்பளித்த மறுமலர்ச்சி ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கும் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுக்கும் மாற்று அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் எல்லாருக்கும் எனது கோரிக்கையாக, வாக்குக்கு பணம் கொடுக்காமல் பணம் வாங்காமல் தூய அரசியல் தூய தேர்தலை நாம் முன்னெடுத்து செல்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.